96 பட இயக்குனர் பிரேம்குமார் டைரக்ஷனில் கார்த்தி நடிக்கிற படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் டைட்டிலும் லான்ச் பண்ணிட்டாங்க. டைட்டில் Meiyazhagan. போஸ்டரில் Aravind Swamy சைக்கிள் ஓட்ட பின்னாடி கார்த்தி உக்காந்துருக்கிறாரு. போஸ்டருடைய பேக்ரவுண்டில் ஒரு கோவிலும் இருக்குது. இந்த போஸ்டரில் கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம், கேலண்டர் பேப்பர் ஸ்டைலில் தான் போஸ்டரை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் மெய்யழகங்கிற டைட்டிலுக்கு கீழே 13ஆம் தேதி 4வது மாதம் 1981ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ கதைகளம் 1981 தான் நடக்குது. ரெண்டாவது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்க போஸ்டரில் ரெண்டு ஹீரோக்கள் மட்டும் கலரில் இருக்காங்க. மொத்தமாக போஸ்டரை பார்க்குறப்ப ஒரு நல்ல 80s comedy கதையாகவும், டைட்டிலை பார்க்கும்போது நல்ல ஃபீல் குட் கதையாகவும், பேக்ரவுண்டை பார்க்குறப்ப நல்ல மெமரிஸான கதையாக இருக்கும்னு தோணுது. டைரக்டர் பிரேம்குமார் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான காதலை செம ஃபீல் குட்டாக 96ல் கொடுத்து தான் பிரபலமான இயக்குனராக மாறினார். இப்போ பிரேம்குமார் அதே லவ் ஜானரில் போகாமல் ஃப்ரெண்ட்ஷிப் ஜானரில் களமிறங்கியிருக்கிறாரு. இது ஒர்க் ஆகுமான வெயிட் பண்ணி பார்ப்போம். லாஸ்ட்டாக கார்த்தி ஜப்பானில் கூட இது போல தாங்க ட்ரை பண்ணார். ஹார்ட் மெல்ட்டிங்கான படங்களையே தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்த ராஜு முருகனோட சேர்ந்து பக்க ஆக்ஷன் படம் எடுத்தார். பட் அந்த படம் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுச்சு. போஸ்டரை பார்க்குறப்ப சிம்பிளாக ஃபீல் குட்டாக இருக்குது. இதே வைப்பை படம் முழுக்க கொடுத்துட்டாலே போதுங்க. ஏன் சொல்கிறேன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்லலாம் ரத்தம் தெரிக்கிற படங்களை பயங்கரமாக பார்த்து ஆடியன்ஸே ஒரு மாதிரி விரக்தி ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான டைமில் நல்ல ஃபீல் குட்டாக கிராமத்து மூவியை Meiyazhagan கனெக்ட் ஆகுச்சுன்னா படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் தான். ஒரு இயக்குனராக முதல் படமாக ஹிட் ஆகுச்சுன்னா ரெண்டாவது படமே பெரிய ஹீரோவோட சேர்ந்து ட்ரெண்டிங் சப்ஜெக்ட்க்கு வந்துருவாங்க. அதாவது கமர்ஷியலான ரத்தம் தெரிகிற படத்துக்கு வந்துருவாங்க. பட் கார்த்தி அப்படிலாம் எதுவும் மாற்றாமல் நல்ல ஃபீல் குட் படமாகவே எடுக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக Meiyazhagan படத்துக்கு ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லாம் பெருசாக போகாதுங்க. மிக முக்கிய காரணம் கார்த்தியுடைய ப்ரீவியஸ் மூவி ஃப்ளாப். ரெண்டாவது Meiyazhagan First Look போஸ்டர்லாம் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் ஆகிற அளவுக்கு இல்லை. பட் படம் ரிலீஸ் ஆன பிறகு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா day by day theatrical collection அதிகமாகி பிளாக் பஸ்டர் ஆகிறது உறுதி. இதையும் சொல்லியாகணும், கார்த்தி ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி தோளான ஒரு படத்தை பண்ணிட்டாரு. ஸோ அந்த சாயலில் இந்த படம் இல்லாமல் இருக்கணும். எனக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்க்குறப்ப நல்லா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.